அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நாம் ஒன்று நினைக்க நடப்பது ஒன்றுமாக இருந்த காலம் போய் நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் வரை உள்ள இத்தருணங்கள்ல நீங்கள் நினைத்த அனைத்தும் ஒவ்வொன்றாக நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில ரிஷபராசனையர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் சுக்கிரன், குரு, புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கடகத்தில் சூரியனும், சிம்மத்தில் கேதுவும், கன்னியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவான் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோகிணி, மிருகசிரீஷ இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய முதல் வாரமான ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்குரிய சுக்கிரன் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குருவோடு இணைகிறார். இரண்டாம் இடம் மிகச்சிறந்த பலனை தரும் குடும்பாதிபதி இடம் என்பதாலும் அங்கே ராசி அதிபதி நுழைவதால் பொருளாதார பிரச்சனைகள் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம தடைப்பட்ட சுப காரியங்கள் நடைபெறும் இடமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. குறிப்பா ரிஷபராசினியர்கள் வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு அவற்றில் இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. எதிர்பாராத காரியங்கள் இனி வரும் நாட்கள்ல இனிமையாக நடைபெறக்கூடிய ஒரு தருணமா தான் அமைஞ்சிருக்குது. முன்னேற்றத்தில் இருந்த தடை அகல இருக்குதுங்க. அதே போல குழப்பங்கள் தீர்ந்து தெளிவான முடிவெடுப்பீங்க. குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அது மட்டுமில்லாமல் ரிஷப நேயர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல குறிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய முதல் வாரமான ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் சனி வக்ரகதியில் இருப்பதாலும் புதன் இரண்டில் வக்ர இயக்கத்தில் இருப்பதாலும் சில நேரம் ஏறுக்கு மாறான சிந்தனை தோன்றி வழி நடத்துங்க. அதனால் கவனமாக இருப்பது நல்லது. பெற்றோர் வழியில் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியங்க. பூர்வீக சொத்தில் மன சங்கடங்கள் ஏற்படலாம். பிறர் விஷயத்தில் எக்காரணத்தை முன்னிட்டும் தலையிட வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருந்தாலே இந்த வாரம் போதுமானதாக அமைகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகங்களான குரு, சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகியோரால் நன்மைகள் ஏற்பட இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள சனி மற்றும் ராகுவினால் நன்மைகள் சிரமங்களும் கலந்தே ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அது மட்டுமில்லாமல் வருமானத்திற்கு ஏற்ற செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்குங்க. பெரும்பாலும் சுப செலவுகளே இருப்பது மனதிற்கு நிறைவை அளிக்கக்கூடிய ஒரு வாரமாதான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசினியர்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு அந்த முயற்சிகள் எளிதில் கைகூட இருக்குதுங்க. அதே போல் வெளியூர் பயணங்கள்ல வெற்றியும் கிடைக்க இருக்கு. வெளிநாட்டில் பணியாற்றி வரும் நெருங்கிய உறவினர்களை பார்ப்பதற்கு வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் பலருக்கு கிடைக்க இருக்குதுங்க. குடும்ப சூழ்நிலை மன நிம்மதியை அளிக்குங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து சனி மற்றும் ராகுவை பார்ப்பதால் எதிர்பாராத பண வரவிற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதையும் கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. அதே போல இவ்வளவு நாட்களாக கணவன் மனைவி இடையே ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் அமர்ந்து சனி மற்றும் ராகுவை பார்ப்பதால எதிர்பாராத பண வரவிற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. கணவன் மனைவியிடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் நிலவுங்க. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் மனதில் மகிழ்ச்சியை உண்டாக்க இருக்கு. ஒரு சிலருக்கு வசதியான புதிய வீட்டிற்கு மாற்றம் ஏற்படுங்க. நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு வாரமாதான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல ரிஷப ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வார இந்த மாதத்தினுடைய முதல் வாரமான அடுத்த ஏழு நாட்களை பொறுத்த வரைக்கும் ஜீவனஸ்தானத்தில் சனி பகவானுடைய ஆட்சி ராசியில் ராகு அமர்ந்து குரு பகவானின் சுப பார்வை பெறுவதால பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு, நிர்வாகத்தினர் மற்றும் மேலதிகாரிகள் ஆகியோரின் ஆதரவு கிடைக்க இருக்குதுங்க. வேலைக்கு முயற்சித்து வரும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு நிறுவனத்தில் மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்க இருக்கு. அதனால் குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த மன பிரச்சனைகள் தீருங்க. அது மட்டும் இல்லாமல் மனதில் அமைதி பிறக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல வெளிநாட்டு வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. சனி பகவானுடன் ராகு சேர்ந்திருப்பதால் இடைத்தரகர்கள் மூலம் முயற்சிக்கலாம். ஆனால் பணம் கொடுப்பது வாங்குவது சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக கவனத்தோடு இருங்க. இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுக்க வேண்டாம் என்பதையே கிரகநிலை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் ரிஷப ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் ஸ்தானத்தில் சனி ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை ஏற்பட்டிருப்பதால் இந்த வாரம் முழுவதுமே ரிஷபராசினியர்களுக்கு விற்பனையும் லாபமும் திருப்திகரமாக இருக்கும். இருந்தாலும் சந்தையில் போட்டிகளும் பொறாமைகளும் அவற்றை சமாளிப்பதற்கு கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கதாங்க செய்து. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிதி நிறுவனங்களினாலும் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது மிக மிக நல்லதுங்க. புதிய விற்பனை நிலையங்களை திறக்கலாம். கூட்டாளிகள் சிலர் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகளை எழுப்பினாலும் அவை உங்களுடைய லாபஸ்தானத்தையும் முன்னேற்றத்தையும் பாதிக்காதுங்க. அதனால் கவலை இல்லாத ஒரு வாரமாதான் இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. கிடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்வது நல்லது. அதே போல் அரசியல் துறையில் உள்ளவர்களை பொறுத்த வரைக்கும் உயர்மட்ட தலைவர்களுடைய ஆதரவு சிறிது குறையுங்க. இருந்தாலும் கட்சி தொண்டர்களிடையே செல்வாக்கு நீடிக்க இருக்கு. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தங்கள் அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவே உங்களுக்கு உதவிகரமாக அமைஞ்சிருக்குதுங்க. தேவையற்ற தவறான எண்ணங்கள், பழக்க வழக்கங்கள் ஆகியவற்றை கவனமாக வைத்துக் கொள்வது நல்லது. விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் வயலில் கடுமையாக உழைத்தும் கூட விளைச்சலும் வருமானமும் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது. அதிக வெயிலினால் பயிர்கள் பாதிக்கப்படக்கூடும். தண்ணீர் வசதியும் வேலைக்கு சற்று குறைவாகவே கிடைக்கும் என்பதையும் கிரகநிலைகள் எடுத்து காட்டுது. இத்தருணங்கள்ல புதிய கடனை ஏற்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட இருக்கு. ஆரம்பத்திலேயே கவனமாக இருப்பது நல்லதுங்க. அந்த வகையில் ரிஷபராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமைகள்ல ஏழை ஒருவருக்கு அன்னதானம் அளிப்பது சனி மற்றும் ராகுவினால் ஏற்படும் தோஷத்தை போக்க உதவும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது.